கஞ்சி இந்த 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 ஷாக் ஆப் சர்தீதே செக் பண்ணுங்க ஷாக் ஆப் சர் வந்து ஆ கண்டென்சர் இ ஆனி காசி வட்டி ஜான அந்த இந்த வர இது ஓடி தீப்பு ஓடி இந்த இட அனமுல்ல नॉलेज இந்த ஆபரேஷன் ஆவுது சவுண்டே இன்ஜி ஐ என்ன தெரு போடிச்சி मारற இல்ல முல்ல முல்ல பிடை புரோ வந்து உலாயம் அலப்பு உலாய் பலம் உ <laughs> <laughs> நமித்தி லெப்போ யாரு நம்பர் நம்பேர்ந்து லேபி லேப்பாடபோதா அம்பிகாழ அம்பிகா அம்பிகாசிமா

నిన్న సాధ్య సాధ సార సుఖత చితే ఉడలే తూడులా బాగు దాంతి పోవు